வர நம்ம பறந்து போயிடலாம். ஐயோ என்னடா நம்ம காற்றுலே பறக்கும்டா. எங்கள் வண்டிலாம் மேஜிக் வண்டி, யார்கிட்டயும் இந்த மாதிரி வண்டியே இருக்காது. பத்தல ஸ்பேஸ் கிராவிட்டி வண்டி எங்கள் வண்டி. சரி போய் நம்ம பார்க்கிங்கில் விட்டுட்டு பைக்கிட்ட என்ன பவர்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஐயோ இதுக்கிட்ட ஸ்பேஸ் கிராவிட்டி பவர் இருக்கே. நெக்ஸ்ட்டு நம்மளோட பைக் எடுத்துக்கலாம். வாடா இறங்கி போட மாட்டா. டேய் என்னடா ஃபைட்டுக்கெலாம் கூப்பிடுற? என்னடா யாராச்சும் வந்துட்டு ஃபைட்டுக்கு கூப்பிட்டாங்களா? என்னடா கை பாக்ஸிங் பிளேயர் மாதிரி வச்சுக்கிட்டு, பாக்ஸிங் பிளேயர்லாம் இப்படி தான் வச்சுப்பாங்க. சரி இதுக்கு என்ன பவர்னு பார்ப்போம். நான் பைக்கு தனியாக போயிடுச்சு. நான் ஃபைட்டுக்கு வரியா? யா என்னை போலீஸார் தைக்கணும் இருந்தாலும் எப்படி பண்ணுற? ஏய் நான்லாம் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான்லாம் அச்சனா உண்மையிலே செத்து போயிடுவேன். ஒழுங்காக இருந்து போ. ஐயோ டே டே எங்கடா போகிற? இந்த வண்டியில் பூஸ்ட் இருக்க மாதிரி இருக்கு. ஆமாம் பூஸ்ட். டேய் உன் வண்டி தான்டா அது. டேய் அடிச்சிருவேன், ஒழுங்காக போயிடு. ஏய் வம்பு எவனையும் இழுத்துறாத, வந்து எவனாச்சும் பண்ணிட போகிறான். என்ன இந்த இங்கே ஏதோ இருக்கே. ஏய் what is this? Teacher போடுவோமா? என்னடா இது வண்டி பால்கார வண்டியா? என்னடா இருக்கு? டி அடா பாவி, ஜோக்கர் ஜோக்கர் மூஞ்சி எடுத்து வச்சிருக்க பெரியா. நம்ம வண்டி தான்டா ஜோக்கர் மூஞ்சி. எல்லாமே வந்து உக்காந்து போங்கோ, எங்கள் வண்டியில் என்ன இருக்குன்னு பார்த்து போங்கோ. ஐயோ police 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 sorry police. ஐயோ என்னடா இது வண்டியே, என்ன வண்டின்னு தெரியலையே. சரி இந்த ஹார்ஸை போய் அடிப்போமா? ஹார்ஸே வம்புக்குறியா? எல்லாம் வம்புக்கு வச்சுக்காத, இல்லைன்னா ஒரே போடா போட்டுருவேன். சரி இந்த ஹார்ஸ் வண்டி எடுக்க முடியுமா? எடுக்கவே முடியல. உங்களுக்கு எப்படியாச்சும் இதை எடுக்க தெரியுமா? என்ன பால்கார வண்டியாக இருக்குமோ? நான் தான்டா பால்காரன் அப்படின்னு இருக்குது. டேய் என்னை இழுத்துட்டு போக முடியுமா? ஃபைட்டுக்கு அட்ரா அட்ரா அட்ரா. ஓ ஓ யா ஈ ஈ யா ஊ ஊ. என்னம்மா ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. ஆனால் போங்கடா, என் காரை கொண்டு வரேன். அப்போ நீ பயந்து ஓடுவீங்க பாரு. நம்மக்கிட்ட ஏதோ ஃபோன் இருக்குது, அது எதுக்குன்னு தான் தெரில. ஆஹா போலீஸ் பார்த்துச்சா? ஆனால் போலீஸ் பிடிக்க மாட்டேங்குது. இப்போ போலீஸ் பிடிக்காதா? கன்னத்து ஷூட் பண்ணாலும் இதுலலாம் இருக்கே இது. சரி கன்னை உள்ளே வச்சு. ஆனால் என்னென்னமோ கன்னில் வச்சுருக்க. ஏய் ஏய் என்ன கைசிச்சி என்ன ஜிஜி என்ன இதுன்னே தெரிலையே. ஏதோ கோணல் மோனலாக இருக்குது. இது என்னன்னு உங்களுக்காச்சும் தெரியுமா? ஏதோ கோணல் மோனலாக இருக்குது. சரி யாரா இவ? பெருசாக அது இருக்கு.
என்ன? ஓ, போலீஸ் மாட்டிக்கிச்சுன்னா இப்படி தான் பண்ணுமோ எனக்கு தெரிஞ்சு. என்னது இது? ஓ, ஆக்டோபாம். ஓ, புரியுதுடா, புரியுது, நல்லா புரியுது. ஏன் இது இப்படி காமிக்குதுன்னு உங்களுக்கு டான்ஸ் ஆடுவோமா? That ஏன் ஏன் இப்படி பண்ணுற? இந்த அவனாச்சும் வம்புக்கு கிங்கிக்கு சொன்னா போலீஸ்காரன் நிறுத்துவோம். போலீஸ்கார் நில்லுங்கோ, இறங்கி வாடா பாப்பா. அப்போ நான் இப்படியே தான் இருப்பேன், என்ன பண்ணுவேன்? சரி, இவன் வரமாட்டான். வம்புக்கெல்லாம் எதுக்கு நம்ம போயிட்டு? டேய் டேய் டேய், ஒழுங்காக இருந்துரு. ஆ, இப்போ தான்டா குட் பை. ஓடு. என்னடா ஓடவே மாட்டேங்கிறான், எப்படிடா ஒன்று ஓட வைக்கிறது? சிம்பான்சி மாதிரி இருக்கும், சிம்பான்சி. எவனாச்சும் மாட்டினா கார் எடுத்துகிட்டு கூட போகலாம். நம்மளோட கார் வேறு வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். அது தெரிஞ்சுதான் இவன் ரன் பண்ணுற மாதிரி காமிக்குது. டேய், இவன் ஜம்ப் பண்ணுறான், ஓடுற மாதிரி காமிச்சா ஜம்ப் பண்ணுற. ஓ, நம்ம ஃபைட்டிங் மூடில் போவோமோ? என்னடா திரும்ப இதே மாதிரி ஆயிடுச்சு. ஆ சரி, என்னடா ஜம்ப் பண்ணால் இந்த மாதிரி ஆறான்? நம்மக்கிட்ட கார் இருந்துச்சுன்னா போதும், எல்லாமே மஜாவாக பண்ணலாம். சரி, நம்ம நம்ம என்ன இது ஒன்றுமே ஒன்றுமே காணோமே இங்கே அவனையும். இது என்ன இது ஒன்றுமே புரியலை. இந்த இடமே என்னதான் உங்களுக்கு தெரியுதா? அங்கே ஏதோ ஹைட்டாக பில்டிங் இருக்குது. பண்ணிட வேண்டியதுதான். ஆட்டத்தை ஆரம்பிப்போமா? ஆனால் ரூ ஆ தெரிஞ்சிச்சு, இந்த பில்டிங் தான். ஆ, இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங் பார்த்தாலே நம்ம வீடு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நம்ம வீடு கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோவில் நம்ம இந்த வீடை கண்டுபிடிக்கிறோமான லா லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வீடு ஓடி போகிறா, ஓடி போகிற மூடே இல்லை. இங்கே பேர் ஜம்ப் பண்ணுறான். நான் என்ன போய் ஓடி போகிறதுக்கு இருக்கு. ஓ, அப்படி ஜம்ப் பண்ணி ஓடுவானா? நான் வேகமாக ஓடு ஓடு ஓடு. என்னடா ஓடுற விதமே சரியா இல்லையே. ஓ, இது நம்ம வீடு இல்லையா? ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏயா வீடு கட்டி வைக்கிறீங்கன்னா ஒழுங்காக கட்டி வைங்களா? ஒழுங்காக கட்டி வைக்காம ஓனல் மோனலாக கட்டி வச்சிங்கன்னா எப்பட்றா கண்டுபிடிக்கிறது? எங்கே இருக்குது நம்ம வீடு?
அதான் அங்கே. ஓடு ஓடு ஓடு, சக்கமுள்ள சக்கமுள்ள ஓடு. டேய் என்னடா ஓட மாட்டேங்கிறேன்? ஏய் டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க டேய்? என்ன அதான் நம்மளோட வீடு அங்கே இருக்குது. நம்மளோட காரை காணோம். அப்பாவி காசு போட்டு காரை வாங்கினா திருடிட்டு போகிறா. டீ
அங்கே
எங்கடா இருக்கு?
உன் வீடு இல்லைடா.
ஐயோ வீடு தான்டா, இதுதான் என் வீடு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இது என் வீடு இல்லை, ஃப்ரண்ட்டு போடா.
ஆ ஓ சாரி கைஸ், சாரி கைஸ், நம்ம தெரியாமல் இந்த வீடுக்கு.
ஏய் அதான்டா உன் வீடா, ஃப்ரண்ட்டு போடா.
இதான் என் வீடு, ஃப்ரண்ட்டு போவா. என்னடா சொல்கிற? ஒன்றுமே புரியல.
அட பைத்தியத்துக்கு பிறந்த பைத்தியமே.
பைத்தியத்துக்கு பிறந்த பைத்தியமே யாரா இவன்? இதாண்டா என் வீடு, இதான்
அப்பா
காய்ஸ்.
இவனை இவனை காரையும் பைக்கையும் பார்க்க சொல்லிட்டு அப்படியே முடிச்சிடலாம்.
ம் அவ்வளோதான், நம்ம போகலாம். நம்ம வீட்டுக்குள்ளே போய் இது நம்மளோட வீடுன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏய்
டிஸ்டர்ப் பண்ணாத போடா.
ஓ சரி ஓகே வாங்க போகலாம். ம் நம்மளோட வீடு இதான் கைஸ். சரி டேய் சரி நம்ம
வீடை பாரு.
பண்ணாங்க. நான் உள்ளே போகிறதுக்கு நான் ஏய் இதே பொண்ணு தானே இப்போ நின்றுட்டு இருந்தா. டேய் அடியே உன்னை எவ்வளோ அடிக்க ட்ரை பண்ணேன். இந்த வாட்டி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். இந்த வாட்டி கன்று தான். இதை பாரு, உனக்காக ஒரு புது ஆயுதம். என்ன? ம் அட போவி, ம் இவ்வளோ சீன் காமிக்கிற,
டேய் இதில் சாகவே மாட்டாங்கடா யாருமே.
சாவே மாட்டாங்க. ஏய் நான் தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்க, நான் விடவே மாட்டேன்டா. நீ எங்கே போனாலும் பரவாயில்ல, இந்த கன்று பத்தாலனா ஆ சரி இப்போ ஆக்டோபாவை தூக்கி போடுறேன்.
அப்பா.
ஐயோ டேய், ஓ my God guys, அவ்வளோதான் காய்ஸ் இன்னையோட இந்த வீடியோ.